வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து ஆறாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். குறுந்தொகை என்ற இந்த நூல் நானூறு பாடல்கள் கொண்டது. அதில் நாம் பார்க்கக்கூடியது ஆறாவது பாடல். நாம் பார்க்கக்கூடிய பாடல் நெய்தல் திணை சார்ந்த பாடல். நெய்தல் அப்படின்னாலே கடலும் கடல் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அங்கே நடக்கக்கூடிய ஒரு காட்சி தான் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய பாடல் பதுமனார் என்ற பெயர் கொண்ட புலவரால் பாடப்பட்ட பாடல். பதுமனார் அப்படிங்கிறவர் தான் இந்த இப்போ நாம் பார்க்க போகிற பாடலை எழுதியிருக்கிறார். பாட்டு யாருடைய கூற்றாக வருது, அதாவது யார் பேசக்கூடிய வகையில் வருது அப்படின்னு பார்க்குறப்போ தலைவி கூற்றாக, அதாவது தலைவியானவள் பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்த சூழல் என்ன? நிச்சயமாக பாட்டு உருவாகிறதுக்கு ஏதாவது ஒரு பின்னணி இருக்கும் இல்லையா? அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ தலைவனுடைய பிரிவு, அதாவது வரைவடை வைத்து பிரிந்த வழி ஆற்றாளாகிய தலைமகள் தோழியை நெருங்கி சொல்லியது. அதாவது வரைவு அப்படின்னாலே திருமணம் அப்படின்னு அர்த்தம். அப்போ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தலைவன் என்ன பண்ணுறான்னா தலைவி விட்டு பிரிஞ்சு போயிட்டான். அதனால் தலைவி ரொம்பவுமே வருத்தத்தில் இருக்கிறா. அப்போ அந்த நேரத்தில் தன்னுடைய துயரத்தை தன்னுடைய தோழிகட்டை எப்படியெல்லாம் பகிர்ந்து கொள்கிறாள் அப்படிங்கிறதான் பாட்டு. அப்போது திருமணத்திற்காக பொருள் சேர்க்கணும். அப்போது அந்த பொருளை கொண்டு வந்து பெண் வீட்டில் கொடுத்ததுக்கப்புறம் தான் திருமணமே செய்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட சூழலில் அந்த தலைவன் என்ன பண்ணுறான்னா தலைவியை பிரிஞ்சு பொருள் தேடுவதற்காக போயிட்டான். அதாவது திருமணத்திற்காக பொருள் தேடுவதற்காக போயிட்டான். அப்போது அந்த பிரிவை வந்து தலைவியால் தாங்கிக் கொள்ளவே முடியலை. அப்போது அந்த துயரத்தை தன்னுடைய தோழிகட்ட அவள் எப்படி பகிர்ந்து கொள்கிறாள் அப்படிங்கிறதான் பாட்டு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பாடல் மொத்தமே நான்கு வரிகள் கொண்ட பாடல் தான். இப்போ உங்களுக்கு காட்சிக்கு உங்களுக்கு அஞ்சு வரி மாதிரி தெரியும், அங்கே அந்த ஸ்லைடில் போட முடியல, அதனால மொத்தமே நான்கு வரி பாடல் தான். பாடலை பாருங்க. நல்லென்று அன்றே யாமம் சொல் அவிந்து இனிது அடங்கினரே மாக்கள் முனிவு இன்று நனந்தலை உலகமும் துஞ்சும் ஓர் யான் மன்ற துஞ்சாதைனே. அப்போது தலைவனுடைய பிரிவு தலைவிக்கு மிகப்பெரிய துயரம். அப்போ அந்த துயரம் எப்போ அதிகமாக வெளிப்படும் அப்படின்னு பார்த்தா இரவு நேரத்தில் அதிக அளவில் வெளிப்படும். பகல் நேரத்தில் கூட யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டோ அல்லது வேறு ஏதாவது வேலைகள் செய்து கொண்டோ கொஞ்சம் பிரிவை கொஞ்சம் தள்ளி போடலாம். ஆனால் இரவு நேரத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க, நாம் மட்டும்தான் தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம பிரிந்தவர்களுடைய நினைப்பு நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு துயரத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த துயரம்தான் இங்கே தலைவியினுடைய கூற்றாக அமைந்திருக்கிறது. அப்போ தலைவனுடைய பிரிவால் தலைவியால் தூங்க முடியலை.
தூக்கமே சுத்தமாக வரமாட்டேங்குது. அப்படி வராத சூழல்ல அந்த தலைவியானவள் பாடக்கூடியது அந்த பாட்டு. நல்லென்று அன்றே யாமம். யாமம் அப்படின்னா நமக்கு தெரியும். யாமம் அப்படிங்கிறது நள்ளிரவு. அது நள் அப்படிங்கிற இரவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நள்ளிரவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நல் என்று அன்றே யாமம், அதாவது நல்ல இரவாகிய யாமம் அப்படியே இருள் அப்படியே செறிஞ்சு இருக்குது. அதாவது கொஞ்சம் கூட வெளிச்சம் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அந்த நள்ளிரவு எவ்வளவு க இருண் இருண்டு இருக்குமோ, எவ்வளவு கருமையாக இருக்குமோ நமக்கு நல்லா தெரியும். அதைத்தான் அந்த இடத்துல அந்த தலைவி சொல்கிறாள். அந்த தோழிகட்ட தன்னுடைய துயரத்தை சொல்லும்போது, நல்லென்று அன்றே யாமம், நள்ளிரவாகிய அந்த யாமம் அப்படி இருள் செறிந்திருக்கிறது. அது இருள் நிறைய, முழுக்க இருள், எங்க கூட வெளிச்சமே இல்லை. சொல் அவிந்து இனிது அடங்கினரே மாக்கள். அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல் அவிந்து, சொல் அப்படிங்கிறதா தெரியும் பேசுறது, அவிந்துன்னா பேசாமல் இருக்கிறது. அதாவது மக்கள் எல்லாம் இரவு நேரத்தில் இப்போ பேச்சு இல்லை, பகல் நேரத்துலனா எல்லாரும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டும் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ இரவு பொழுது ஆயிருச்சு, நள்ளிரவு நேரம் வேறு ஆயிருச்சு. மக்கள் எல்லாருமே நல்லபடியாக தூங்கிட இனிது அடங்கினர். இனிமையான முறையில் சொல் இல்லாமல் பேச்சு இல்லாமல் எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. மாக்கள், மாக்கள்னு இந்த இடத்துல மக்களை சொல்லக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. அப்போது நள்ளிரவாகிய யாமம் அப்படியே முழுமையும் இருள் பரவி இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல சுற்றிலும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பேச்சு அடங்கி எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தூங்கிட்டு இருக்காங்க. அதான் சொல்றாங்க, சொல் அவிந்து இனிது அடங்கினர். அடங்கு அடங்குதல் அப்படின்னா அமைதியா இருக்கிறது. இனி இனிமையான முறையில எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிறாங்க. முனிவு இன்று நனந்தலை உலகமும் துஞ்சும். அது மட்டும் இல்லாம வெறுப்பு இல்லாம, முனிவு அப்படின்னா வெறுப்பு அப்படிங்கிறது பொருள். வெறுப்பு இன்று, அதாவது முனிவு இன்றுன்னா வெறுப்பு இல்லாம, முனிவின்று நனந்தலை உலகம். நனந்தலை அப்படின்னா இடம் அகன்ற, நல்ல பெரிதாக இருக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். முனிவின்று நனந்தலை உலகமும் துஞ்சும். இந்த உலகமே தூங்குது, சுத்தி இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இந்த உலகம் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. ஓர் யான் மன்ற துஞ்சாதனே, ஒரே ஒரு யாழ், யான்னா நான் மட்டும், நான் மட்டும் எப்படி இருக்கிறேன்? துஞ்சாதனே, தூங்காமல் தவிக்கிறேனே. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, எனக்கு மட்டும் அந்த தூக்கம் அப்படிங்கிறத வரவே இல்லையே, நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழி இடத்துல தன்னுடைய துயரத்தை இந்த தலைவியானவள் பதிவு செய்கிறாள். அதுதான் இந்த பாடல். அப்போது பொருள் காரணமாக தலைவன் வந்து பிரிந்து போகிறான். அதாவது வரைவிடை வைத்து, வரைவிடை, வரைவு என்பது திருமணம், திருமணத்திற்காக பொருள் சேர்த்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தினால தலைவனானவன் தலைவியை பிரிந்து செல்கிறான். அப்போது அந்த பிரிவை தலைவியால் தாங்கிக் கொள்ள முடியலை.
அப்போது தன்னுடைய தோழிகிட்ட போய் தன்னுடைய துயரத்தை சொல்கிறாள். அந்த புலம்புவாங்க இல்லையா, அந்த புலம்பலை சொல்லுகிறாள். அதைத்தான் பதுமனார் வந்து இந்த மாதிரி பாடியிருக்கிறார். நல்லென்று அன்றே யாமம் சொல் அவிந்து இனிது அடங்கினரே மாக்கள் முனிவு என்று நனந்தலை உலகமும் துஞ்சும் ஓர் யான் மன்ற துஞ்சாதேனே நள்ளிரவாகிய யாமம் இல்லையா. நல்ல நடு நடு இரவு, அதுவும் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நல்லா திடீர்னு ஒரு வேளை அசந்து தூங்கினாலும் திடீர்னு உறக்கம் வந்துடும். அது இருள் நேரத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க, பேச்சு துணை கூட ஆள் ஆள் இல்லை. அப்படியாக அந்த நள்ளிரவாகிய யாமத்திலே, அந்த யாமம் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே இருளானது பரவி கிடக்கிறது. எல்லா இடங்களிலும் இருள் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கிறதே தவிர வெளிச்சம் அப்படிங்கிறது இம்மி அளவு கூட இல்லை. அது மட்டும் இல்லாமல் சுற்றிலும் இருக்கக்கூடிய மக்கள் சுற்றிலும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பேச்சு அடங்கிட்டாங்க, எல்லாருமே நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட வெறுப்பு இல்லாமல், யாருக்கும் எந்த வெறுப்பும் இல்லை. ஆனால் தலைவிக்கு வெறுப்பு, தலைவன் இல்லாத சூழலில் மகிழ்ச்சி இருக்காது இல்லையா, ஒரு வெறுப்பு இருக்கும் இல்லையா. அப்போ வெறுப்பு இல்லாத இந்த பரந்த இடத்தையுடைய இந்த உலகத்தில் கூடிய எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஒருத்தி மட்டும் உறங்காமல் தவிக்கிறேன். அப்போது இந்த துயரத்தை வந்து என்னால் வந்து என்ன பண்ண முடியலை, தாங்கிக் கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறத அந்த தலைவியானவள் தன்னுடைய தோழிகிட்ட வெளிப்படுத்துகிறாள். அப்போது வேறு யார்கிட்ட வெளிப்படுத்த முடியும்? அதே நேரத்தில் வாய் விட்டு பேசாமையும் அவனால் இருக்க முடியலை. எவ்வளோ நேரம் மனசுக்குள்ளே போட்டு வச்சிருக்க முடியும்? அப்போ இரவு இரவானால் தூக்கமானது வர மறுக்கிறது. ஆனால் உலகத்தில் சுற்றிலும் இருக்கிறவங்களும் தூங்குறாங்க, உலகத்தில் எல்லாரும் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. அது ஒரு விதமான எண்ணம், எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறப்போ நமக்கு மட்டும் தூக்கம் வரலைன்னா அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா. அப்போ அதை தான் இந்த இடத்துல அந்த தலைவியானவள் சொல்கிறாள். அதுதான் இந்த பாடல். பாடலை மட்டும் பார்ப்போம். நல்லென்று அன்றே யாமம் சொல் அவிந்து இனிது அடங்கினரே மாக்கள் முனிவு இன்று நனந்தலை உலகமும் துஞ்சும் ஓர் யான் மன்ற துஞ்சாதேனே என்பதாக தலைவி பாடுகிறாள். இது வந்து நெய்தல் திணை சார்ந்த பாடல். நன்றி.